வணக்கம், ஆகாஷ்வாணி திருச்சிராப்பள்ளி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் தொடர்பான எதிர்க்கட்சிகளின் அமளி காரணமாக நாடாளுமன்ற இரு அவைகளும் பிற்பகல் 2 மணி வரை இன்று ஒத்திவைக்கப்பட்டன. வாரணாசியில் இன்று தொடங்கும் காசி தமிழ் சங்கமம் நிகழ்வில் தமிழக ஆளுநர் திரு RN Ravi பங்கேற்கிறார். சென்னை தண்டையார்பேட்டையில் 39 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான 96 குடியிருப்புகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். டிட்வா புயலால் 85,000 ஹெக்டேர் பயிர்கள் சேதமடைந்துள்ளதாக மாநில பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் திரு KKSSR Ramachandran கூறியுள்ளார். திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் இன்று மிக கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளில் அமளி காரணமாக நாடாளுமன்ற இரு அவைகளும் பிற்பகல் 2 மணி வரை இன்று ஒத்திவைக்கப்பட்டன. மக்களவையில் இன்று கேள்வி நேரம் தொடங்கியதும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பிரச்சனையை எழுப்பி எதிர்க்கட்சியினர் கோஷங்களை எழுப்பினர். இந்த அமளியினூடே உறுப்பினர்களின் கேள்விகளுக்கு அமைச்சர்கள் பதிலளித்தனர். இருப்பினும் காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், திமுக, சமாஜ்வாடி கட்சி உறுப்பினர்கள் அவையின் மையப்பகுதியில் குழுமி வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகள் குறித்து விவாதிக்க வலியுறுத்தினர். இதனால் நிலவிய கூச்சல் குழப்பங்களுக்கிடையே அவை முதலில் நண்பகல் வரை ஒத்திவைக்கப்பட்டது. மீண்டும் அவை கூடியபோது எதிர்க்கட்சியினர் அவை நடவடிக்கைகளுக்கு ஊறு விளைவிக்க கூடாது என்று அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு கோரிக்கை விடுத்தார். எந்த பிரச்சனை குறித்து விவாதிக்க அரசு தயாராக உள்ளதாகவும் விவாதங்கள் முறையாகவும் அமைதியாகவும் நடைபெற வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். வாக்காளர் பட்டியல் பிரச்சனையில் மட்டுமே எதிர்க்கட்சிகள் பிடிவாதமாக உள்ளதாக கூறிய அமைச்சர் விவாதிப்பதற்கு வேறு ஏராளமான விஷயங்கள் உள்ளதாகவும் கூறினார். ஆனால் எதிர்க்கட்சியினர் தொடர்ந்து முழக்கமிடவே அவை நடத்தும் அலுவலர் பிற்பகல் 2 மணி வரை மக்களவையை ஒத்திவைத்தார். மாநிலங்களவையிலும் இதே பிரச்சனை எதிரொலித்ததால் மாநிலங்களவை பிற்பகல் 2 மணி வரை இன்று ஒத்திவைக்கப்பட்டது. வாக்காளர் பட்டியல் பிரச்சனையில் அவை அலுவல்களை நடத்த விடாமல் எதிர்க்கட்சியினர் தொடர்ந்து அமளியில் ஈடுபடுவதாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்ற வளாகத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அவையில் விவாதிப்பதற்கான அலுவல் பட்டியல் தயாராக உள்ளதாகவும் விவாதத்திற்கான பல்வேறு பிரச்சனைகள் இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இதனிடையே காங்கிரஸ் கட்சியின் திரு ராகுல்காந்தி, திருமதி சோனியா காந்தி, திருமதி பிரியங்கா காந்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளை திரும்ப பெற வேண்டும் என்று கோரி நாடாளுமன்ற வளாகத்தில் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வளர்ச்சியடைந்த தேசமாக இந்தியா உருவாக அனைத்து மாநிலங்களின் துறை வளர்ச்சியும் முன்னேற்றமும் அவசியமானது என்று மத்திய மீன்வளம், கால்நடை பராமரிப்பு, பால்வளத்துறை அமைச்சர் திரு ராஜீவ் ரஞ்சன் சிங் கூறியுள்ளார். மக்களவையில் இன்று துணை கேள்விகளுக்கு பதிலளித்த அமைச்சர், பிரதமரின் மீன்வள திட்டத்தின் கீழ் மீன்வளத்துறையில் புரட்சி ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். எந்த ஒரு திட்டத்தின் வெற்றிக்கும் மாநில அரசுகளின் ஒத்துழைப்பு மிகவும் அவசியம் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார்.
ஊரக பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் வகையில் கடந்த 4 ஆண்டுகளில் பல்வேறு புரட்சிகரமான திட்டங்கள் கூட்டுறவுத்துறையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய கூட்டுறவு இணையமைச்சர் திரு முரளிதர் மோகல் கூறியுள்ளார். மக்களவையில் துணை கேள்விகளுக்கு இன்று பதிலளித்த அமைச்சர், நாடு முழுவதும் 8 லட்சம் கூட்டுறவு சங்கங்கள் உள்ளதாகவும் அதில் 30 கோடி மக்கள் உறுப்பினர்களாக இருப்பதாகவும் எடுத்துரைத்தார். நாட்டின் மக்கள் தொகையில் 50% பேர் கூட்டுறவுகளுடன் இணைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். காசி தமிழ் சங்கமம் வாரணாசியில் இன்று தொடங்குகிறது. தமிழக ஆளுநர் திரு RN Ravi, மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்கின்றனர். 2 கட்டங்களாக நடைபெறும் காசி சங்கமம் நிகழ்வில் காசிக்கும் தமிழகத்திற்கும் இடையே உள்ள பிணைப்பை பறைசாற்றும் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் இடம்பெறுகின்றன. தமிழகம் வாரணாசிக்கிடையே தொன்மைமிகு இணைப்பை பறைசாற்றும் வகையில் காசி சங்கமம் நடத்தப்படுவதாக அமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். தமிழ் மொழியின் சிறப்பை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் நிகழ்வாக இது இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இதனிடையே தென்காசியிலிருந்து அகஸ்தியர் வாகன பிரச்சார பயணம் இன்று காசிக்கு தொடங்கியது. காசி சங்கமத்தின் நிறைவு விழா ராமேஸ்வரத்தில் நடைபெற உள்ளது. வரி கட்டமைப்பு முறைகளில் நம்பகத்தன்மையும் நேர்மையும் உறுதி செய்யப்படும் அதே வேளையில் சரியான முறையான தகவல் பரிமாற்றத்திற்கு உலகளாவிய நாடுகளின் ஒத்துழைப்பின் அவசியத்தை மத்திய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் வலியுறுத்தியுள்ளார். புதுடெல்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் இன்று உரையாற்றிய அவர் வரி விஷயங்களில் வெளிப்படைத்தன்மையின் அவசியத்தை சுட்டிக்காட்டினார். கடந்த 10 ஆண்டுகளில் வரி கட்டமைப்பில் நம்பகத்தன்மை அதிகரித்துள்ளதாக கூறிய அமைச்சர், நிலையான வளர்ச்சிக்கும் நிதி மீட்சிக்கும் சீரமைப்பிற்கும் வெளிப்படைத்தன்மையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. தமிழ்நாடு எழுதுபொருள் அச்சுத்துறை பணியாளர்களுக்கு 39 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சென்னை தண்டையார்பேட்டையில் கட்டப்பட்டுள்ள 96 குடியிருப்புகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்துள்ளார். செய்தி மக்கள் தொடர்புத்துறை சார்பில் 2024 ஆண்டிற்கான எழுதுகோள் விருதையும் முதலமைச்சர் இன்று வழங்கினார். தமிழகத்தில் அக்டோபர் மாத மழை வெள்ள பாதிப்பிற்கு பயிர் நிவாரணமாக ஹெக்டேர் ஒன்றுக்கு 20,000 ரூபாய் வழங்கப்படும் என்று மாநில பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் திரு KKSSR Ramachandran கூறியுள்ளார். சென்னை எழிலகத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், டிட்வா புயலால் 85,000 ஹெக்டேர் பயிர்கள் சேதமடைந்ததாகவும் கணக்கெடுப்பு பணிகள் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருவதாகவும் கூறினார். வானிலை ஆய்வு மைய கணிப்புகளை மீறி சென்னையில் கனமழை பெய்ததாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். புயலால் மாநிலத்தில் 4 பேர் உயிரிழந்ததாக கூறிய அவர் 582 கால்நடைகள் பலியானதாக குறிப்பிட்டார். 1601 குடிசை வீடுகள் சேதமடைந்ததாகவும் அமைச்சர் தெரிவித்தார். தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டிட்வா புயல் வலுவிழந்த நிலையில் சென்னைக்கு கிழக்கே தென்கிழக்கே 40 கிலோமீட்டர் தொலைவில் தற்போது அது நிலவுவதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
இது அடுத்த 12 மணி நேரத்தில் தமிழகம் புதுச்சேரி கடலோர பகுதிகளை நோக்கி தென்மேற்கு திசையில் மெதுவாக நகரக்கூடும் என்றும் அதற்கடுத்த 12 மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மேலும் வலுவிழக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை மாவட்டங்களில் இன்று மிக கனமழை பெய்யக்கூடும் என்றும் வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி, பொறையூர், திருக்கடையூர், செம்பனார்கோவில், தில்லையாடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருவதால் பயிர்கள் அழுகும் நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். சென்னை புறநகர் பகுதிகளிலும் செங்கல்பட்டு மாவட்ட சுற்றுவட்டார பகுதிகளிலும் குளிர்ந்த காற்றுடன் பரவலாக மழை பெய்து வருவதால் தாழ்வான பகுதிகளிலும் பிரதான சாலைகளிலும் மழைநீர் தேங்கியுள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்குள்ளாகி வருகின்றனர். சென்னை விமான நிலையத்திலிருந்து 6 உள்நாட்டு விமான சேவைகளும் ஒரு சர்வதேச விமான சேவையும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. நிர்வாக காரணங்களுக்காக இந்நடவடிக்கை என்று விமான நிலைய நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அருகே வாயலூர் பாலாறு தடுப்பணை இந்த ஆண்டு இரண்டாவது முறையாக மீண்டும் நிரம்பி வழிகிறது. வடகிழக்கு பருவமழை காரணமாக நிரம்பி வழியும் இந்த தடுப்பணையை மக்கள் ஆர்வத்துடன் பார்வையிட்டு வருகின்றனர். கோவை மாவட்டத்தில் பூர்த்தி செய்யப்பட்ட வாக்காளர் தீவிர திருத்த படிவங்களை பொதுமக்களின் பகுதிகளுக்கே சென்று பெற்றுக்கொள்ள நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு பவன்குமார் கூறியுள்ளார்.
கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அனைத்து வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களால் எனுமரேஷன் ஃபார்ம் கணக்கீடு படிவம் வழங்கப்பட்டு வாக்காளர்களிலிருந்து இந்த கணக்கீடு படிவத்தை திரும்பி பெற்றுக்கொண்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. வாக்காளர்களுக்கு எந்த ஒரு சிரமம் இல்லாமல் சுலபமாக இந்த எனுமரேஷன் ஃபார்ம் பிஎல்ஓ கிட்ட சமர்ப்பிக்கிறதுக்கு உங்க பகுதியிலேயே பிஎல்ஓ நேரடியாக மொபைல் ஹெல்ப் டெஸ்க் வாகனங்கள் மூலமாக உங்க பகுதிக்கு வந்து இந்த கணக்கீடு படிவத்தை எனுமரேஷன் ஃபார்ம் பெற்றுக்கொள்வார். இந்த வசதியை எல்லா வாக்காளர்கள் நல்ல முறையில் பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நாகை மாவட்டத்தில் விளைநிலங்களில் தேங்கிய மழைநீர் மற்றும் ஆறுகளில் ஆக்கிரமித்துள்ள ஆகாய தாமரை அகற்றும் பணிகளில் பொதுப்பணித்துறையினர் ஈடுபட்டுள்ளதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
நாகை மாவட்டத்தில் நடப்பாண்டில் 1,25,000 ஏக்கர் பரப்பளவில் சம்பா மற்றும் தாளடி பயிர்கள் நேரடி மற்றும் நடவு பணியில் நாகை மாவட்ட விவசாயிகள் ஈடுபட்டிருந்தனர். புயல், கனமழை, வெள்ளம் காரணமாக பயிர்கள் மூழ்கிய நிலையில் ஆற்று கரையோரங்கள் மற்றும் தாழ்வான பகுதிகளில் உள்ள வயல்களில் பெய்த வெள்ள நீர் இதுவரை வடியவில்லை. இதனால் ஆகாய தாமரை மற்றும் நீர்வாழ் தாவரங்களை நீர்வளத்துறை மூலம் அகற்றும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது.
காஞ்சிபுரத்தில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு கிடங்கை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து பிரதிநிதிகள் முன்னிலையில் இன்று ஆய்வு செய்தார். திருச்சி பொன்மலைக்கு பழுது மற்றும் பராமரிப்பு பணிகளுக்காக முதல் முறையாக வந்துள்ள வந்தே பாரத் ரயில் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. 2022ஆம் ஆண்டு முதல் சென்னை திருவனந்தபுரம் மார்க்கத்தில் வெற்றிகரமாக இயக்கப்பட்டு வந்த வந்தே பாரத் ரயில் இது என்பது குறிப்பிடத்தக்கது.
விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே தனியார் பட்டாசு தொழிற்சாலைக்கு ஆட்களை ஏற்றி சென்ற வேன் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்தார். காயமடைந்த 7 பேர் ஸ்ரீவில்லிபுத்தூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் நாளை மகா கார்த்திகை தீப திருவிழாவை ஒட்டி அதிகாலை 4 மணிக்கு ஆலயத்தில் பரணி தீபமும் மாலை 6 மணிக்கு 2668 அடி உயர அண்ணாமலையார் மலை மீது மகா தீபமும் ஏற்றப்பட உள்ளது. இதற்கான அனைத்து முன்னேற்பாடுகளும் தயாராக உள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் தொடர்பான எதிர்க்கட்சிகளின் அமளி காரணமாக நாடாளுமன்ற இரு அவைகளும் பிற்பகல் 2 மணி வரை இன்று ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. வாரணாசியில் இன்று தொடங்கும் காசி தமிழ் சங்கமம் நிகழ்வில் தமிழக ஆளுநர் திரு RN Ravi பங்கேற்கிறார். சென்னை தண்டையார்பேட்டையில் 39 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான 96 குடியிருப்புகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். டிட்வா புயலால் 85,000 ஹெக்டேர் பயிர்கள் சேதமடைந்துள்ளதாக மாநில பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் திரு KKSSR Ramachandran கூறியுள்ளார். திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் இன்று மிக கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.